ஆதியாகமம் 19 அதிகாரம் 24, 25 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தை அக்கினியை வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார்.
இங்க பட்டணங்களை குறித்து சொல்லப்பட்டது. தேவன் உலகத்துல மற்ற ஜனங்கள் இருக்கக்கூடிய நாட்களிலேயே அந்த 4 பட்டணங்களை மட்டும் என்ன செய்தார்? அழித்தார் என்று இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? இப்போ தலை தூக்கி தெரியுது தெரியுமா? அந்த பாவம் தான். இப்போ எல்லா இடங்களும் இச்ச ரோகம் அதிகமாயிடுச்சு. வாயினால சொல்லக்கூடாதான ஆண் பெண் ஆண் ஆண் அப்படிப்பட்டதான பாவங்கள் எல்லாம் இப்ப சகஜமாயிடுச்சு. மனைவிக்கு துரோகம் பண்றது, புருஷனுக்கு துரோகம் பண்றது, இப்ப அதெல்லாம் சகஜமாயிடுச்சு. ஆனா தெரியல எப்போ உங்களுக்கு அழிவு கிடைக்க போகுதுன்னு. ஒருவேளை தேவன் சோதோம் கொமோராவும் மாதிரி ஒரு பட்டணத்தை அழிக்காம இருந்தாலும் கூட எப்போ உனக்கு அழிவு வரும்னு தெரியும். ஏன்னா இச்சை ரோகம், அதாவது இந்த பட்டணங்கள் அழிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணமே இச்சை ரோகம். இப்ப அந்த இச்சை ரோகம் எப்படி ஆயிட்டு ரொம்ப அதிகமாயிட்டு வாலிப பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கேட்கும்போது சங்கடமா இருக்கு. எல்லாமே இந்த இச்சை ரோகத்துக்குள்ள விழுந்துட்டு. முதல்ல லவ்ங்கிறது, அதுக்கப்புறம் தப்பு பண்ணி என்னன்னு கேட்டா பதில் வரல. அம்பரோ சொல்லுது ஆமாங்குது. எல்லாம் விழுந்து சாவுது, எல்லாம் விழுந்து சாவுது. எது அதாவது எல்லாம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்றேன். எல்லாமே மேக்சிமம் ஏதோ ஒரு 10% தவிர இந்த லவ்ங்கிறதுல சொல்லி தப்பு பண்ணி எல்லாம் சாவுது, இச்ச ரோகம். நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிடுங்க, அதே தேவன் தான் இப்பவும் இருக்கார், தூங்கல அவர். அப்போ அழிச்சு அதே தேவன் தான் இப்பவும் இருக்கார். என்ன தண்டனை யாருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியவே செய்யாது. ஏன்னா இப்ப துரோகங்கள் அதிகமாகி போச்சு, இச்ச ரோகங்கள் அதிகமாகி போச்சு. ஆனா என்ன, சோதோமில் நடந்த மாதிரி நடக்காது. இல்ல, உங்க வாழ்க்கையில என்னைக்கு சோதோமுல நடக்குதுன்னு எனக்கு தெரியவே செய்யாது.